Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம், திங்கட்கிழமை, ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு பூரண அர்ப்பணிப்பு. இன்றைய தியான வசனம் ஏசாயா 58ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். இதோ, நீங்கள் உபவாசிக்கும் நாளிலே உங்கள் இச்சையின்படி நடந்து உங்கள் வேலைகளை எல்லாம் கட்டாயமாய் செய்கிறீர்கள். தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த இரண்டு விசுவாச குடும்பங்களுக்கிடையிலே ஒரு குறிப்பிட்ட காரியத்தை குறித்த மனக்கசப்பு ஏற்பட்டதால் அவர்களுக்கிடையிலே பிரிவினை உண்டாயிற்று. ஒரு குடும்பத்தின் தலைவன் மற்ற குடும்பத்தின் தலைவனை நோக்கி, நான் முழங்கால் படியிட்டேன் என்றால் என்ன நடக்கும் என்று தெரியுமா என்று கடுமையாக பேசினான். பிரியமானவர்களே, இந்த சம்பவத்தை சற்று சிந்தித்து பாருங்கள். தன்னை விசுவாசி என்று பல வருடங்களாக எண்ணிக்கொண்ட அந்த மனிதனானவன் தேவனையும் அவருடைய வழிகளையும் அறியாதவனாக வாழ்ந்து வந்தான். மன்னிப்பு, ஒப்புரவாகுதல், சமாதானம் செய்தல், கோபம், பகை, வன்மம், கசப்புகளினால் ஏற்படும் பின்விளைவுகள், துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபியுங்கள், உங்கள் எதிரிகளை நேசியுங்கள், நாவடக்கத்தை கற்றுக்கொள்ளுங்கள், நீடிய பொறுமை உள்ளவர்களாயிருங்கள் என்று அநேக ஆலோசனைகளை தரும் வேத வார்த்தைகள் யாவையும் மறந்து தன்னை நீதிமான் என்று காண்பிக்கும்படி நான் முழங்கால் படியிடுவேன் என்று அகங்காரமாக பேசிக்கொண்டான். இப்படியாக சிலர் தங்கள் வன்மம், பகை, கோபம், பொறாமை, முரட்டு வைராக்கியம், மனக்கடினம் போன்ற மாமிச இச்சைகளை மனதிலே வைத்துக்கொண்டு என் சரீரத்திற்கு தேவையான உணவை உண்ணாமல், என் சரீரம் விரும்பும் தண்ணீரை பருகாமல் அவைகளை ஒருத்து உபவாசம் இருப்பேன் என்று கூறினால் அதை குறித்து நீங்கள் என்ன கூறுவீர்கள்? அது தேவனுடைய பார்வையிலே ஏற்புடைய உபவாசமாக இருக்குமோ, அல்லது அது உண்ணாவிரதமாக இருக்க முடியுமோ என்பதை அவனவன் ஆராய்ந்து அறிந்து கொள்வது நல்லது. நித்திய வாழ்விற்கென்று அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகளே, நாம் முற்காலங்களிலே செய்து வந்த பழைய சடங்காச்சாரங்களை விட்டு தேவ சமூகத்திற்கு வரும்போது நறுங்குண்டதும் நொறுங்குண்டதுமான இருதயத்தோடு வர வேண்டும். மனம் வருந்தி மனம் திரும்புகிற இருதயத்தை தேவன் புறக்கணிக்க மாட்டார். விசுவாசிகளுடைய உபவாசமானது வழக்குக்கும் வாதுக்கும் உரியதாக இருக்காமல் தேவ வழிநடத்தலை பெற்றுக்கொள்ளும்படிக்கு பூரண அர்ப்பணிப்புள்ளதாக இருக்க வேண்டும். அவைகளிலே தேவன் பிரியமாக இருக்கின்றார். ஜெபம் செய்வோம். உம்முடைய சித்தத்தை செய்ய என்னை அழைத்த தேவனே, என் வழியை உமக்கு ஒப்புவித்து உம்முடைய வழிநடத்தலுக்காக காத்திருக்கும்படி எனக்கு நீடிய பொறுமையை கற்றுத்தந்து வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம், சங்கீதம் 51ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.